ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கணும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு கோவத்தை குறைக்கணும்னு ஆசை இருக்கிறதாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கோவம் எப்போ வரும், எப்படி வரும், யார்கிட்ட வரும், எவ்வளோ அளவுக்கு வரும், எப்படியெல்லாம் வரும், அது உங்களுக்கு தெரியும். பேனா எடுத்து எழுதும்போது அந்த பேனா ஒர்க் ஆகலைன்னா கோவம் வரும். பொத்தா வந்து ஒருத்தர் ஒரு விஷயம் கேட்பார், அந்த விஷயத்துக்கு பதில் சொல்லும்போது நம்ம கோவம் வரும். பைக் எடுத்துகிட்டு போகிறோம், முன்னாடி வரக்கூடியவங்கள்ட்ட எல்லாம் கோவம் வரும். ஏன் ஓவர்டேக் பண்ணுறவங்கள்ட்ட கோவம் வரும், ஃபாஸ்ட்டாக போகிறவங்கள்ட்ட கோவம் வரும், கடையில் போய் ஒரு பொருளுக்கு வெயிட் பண்ணும்போது கோவம் வரும். ஒரு கோவத்தை இப்படி வச்சுக்கிட்டு இந்த கோபம் என்கின்ற எனர்ஜின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அது ஒரு எனர்ஜி, அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வியாதிக்கான ஃபேக்டரியை உருவாக்கிட்டு இருக்கோம். அப்போ கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துறது? கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டாம். இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். எப்போதெல்லாம் கோவம் வருதோ, எப்போதெல்லாம் கோவம் வருதோ, எந்தெந்த நிகழ்வில் கோவம் வருதோ, எந்தெந்த நொடியில் கோவம் வருதோ, அட்லீஸ்ட் டைம் கிடைக்கும்போது இன்றைக்கி இதுக்கு கோவப்பட்டேன், பேனாவுக்கு கோவப்பட்டேன், டீ ஆறி போச்சுன்னு கடைக்காரனை கோவப்பட்டேன், மனைவியை கோவப்பட்டேன், பையனை கோவப்பட்டேன், அப்பாவை கோவப்பட்டேன், டீச்சர் மேலே கோவப்பட்டேன், என் ஸ்டூடெண்ட் மேலே கோவப்பட்டேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோபத்தையும் எழுதி வச்சிங்கன்னா ஒரு மாதம் கழிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, முதல் நீங்கள் எழுதும்போது ஒரு நாளுக்கு 100க்கு மேலே கோவப்படக்கூடிய நேரங்கள் இருக்கலாம். ஒரு மாதத்துக்கு அப்புறம் இது கண்டினியூவாக எழுதுனீங்கன்னா, எழுதுனா கண்டிப்பாக கோபம் குறையும். நமக்கு கோபம் குறைச்சா நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது, வளர்ச்சிக்கும் நல்லது. பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு இது புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது.